நீதிமொழி எழுதும் பொழுது நீ வாசிங்க, 1ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்திலிருந்து அப்படி வாசிங்க.
தாவீதின் குமாரனும் இஸ்ரவேலின் ராஜாவுமாகிய சாலமோனின் நீதிமொழிகள். இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை விவேகம், நீதி, நியாயம், நிதானம் என்பவைகளை பற்றிய உபதேசத்தை அடையலாம்.
இவைகளால் ஞானத்தையும் போதகத்தையும் அறிந்து புத்திமதிகளை உணர்ந்து விவேகம், நீதி, நியாயம் ம் ம்
இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும்.
ம் ம் ம்
புத்திமான் இவைகளை கேட்டு அறிவில் தேறுவான்.
ம் அறிவில் தேறுவான், விவேகின் நல்லாலோசனைகளை அடைந்து நீதிமொழியையும்
விவேகி நல்ல ஆலோசனைகளை நீதிமொழியையும் அதன் அர்த்தத்தையும் ஞானிகளின் வாக்குகளையும் அவர்கள் உரைத்த புதை பொருட்களையும் அறிந்து கொள்வான்.
ஞானிகளின் வாக்கியங்களையும் புதைப்பொருளையும். சாலமோனோட நீதிமொழியில் தான் அவர் எழுதும்போது சொல்றாரு, இந்த வார்த்தையெல்லாம் பேதைக்கு என்னத்தை கொடுக்குமா? ஞானத்தை கொடுக்கும். ஏன்னா இவன் பேதையா போய் பாவம் செஞ்சான். சாலமோன் பெரிய ஞானி, கர்த்தர் ஞானத்தை கொடுத்தார். ஆனா அவன் தன் வாழ்க்கையில செய்த தவறின் விளைவுகளை உணர்ந்து மன திரும்பின பொழுது தன் வாழ்க்கை வச்சே ஆலோசனை எழுதுகிறான். இந்த வார்த்தையெல்லாம் ஒருத்தன் கேட்டு மனம் திரும்பினா நீ என்னை மாதிரி பேதையா போயிட மாட்ட, நீ ஞானவானாய் மாறுவாய். ஹல்லேலூயா. இப்ப சாலமோன் புத்தி சொல்றாரு பாருங்களேன். 7ஆம் வசனம் வாசிங்க.
கர்த்தருக்கு பயப்படுதலே.
கர்த்தருக்கு பயப்படுதலே எதை ஆரம்பிக்கிறாரு?
ஞானத்தின் ஆரம்பம்.
இப்ப முதல் புத்திமதி என்ன கொடுக்கிறாரு? கர்த்தருக்கு பயப்படியான்றாரு. ஏன்னா நான் கர்த்தருக்கு பயப்படாம துணிகரமா பாவம் பண்ணேன், எவ்வளவு அடிவான்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் தப்பு பண்றதுக்கு முன்னாடியே கர்த்தர் சொல்லிட்டாரு, நான் தப்பு பண்ணா மிலாற்றினா அடிப்பேன்னாரு. கேட்டும் நான் தப்பு பண்ணேன், என்னை வச்சு அடிச்சு உடைச்சாரு. அதனால சொல்றேன், கர்த்தருக்கு என்ன செய், பயப்படு. ஞானத்தையும் போதகத்தையும் அசட்டை பண்ணுகிறார்கள்.
என் மகனே, உன் தகப்பன் புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே.
ஏன் சொல்றாரு? எங்க அப்பா எனக்கு சொன்னாரு, கர்த்தரை அறிந்து கொள், கர்த்தரை சேவி, கர்த்தரை தேடினார். எங்க அப்பா பேச்ச நான் என்ன செய்யல, அதனால கர்த்தரை அடிச்சாரு. அதனால சொல்றப்பா, இன்னைக்கு நான் மனம் திரும்பிட்டேன், நீ உன் தகப்பன் போதகத்தை. லேலூயா, லேலூயா. உலகப்பிரான் தகப்பனா இருக்கட்டும், ஆவிக்குரிய தகப்பன்மார்களா இருக்கட்டும், கர்த்தருடைய வார்த்தை கொண்டு நல்புத்தி சொல்றாங்களா, அதை தள்ளாதீங்க, அதை தள்ளாதீங்க. பாஸ்டுக்கு இதே தான் வேலை, எங்க அப்பா அம்மாவுக்கு இதே தான் வேலை, என் புருஷனுக்கு இதே தான் வேலை. சில நேரத்தில் புத்திமதி சொல்லுகிறோம், நம்ம வெறுக்கிறோம். அது கணவனா இருக்கட்டும், மனைவியா இருக்கட்டும், பெத்தவங்களா இருக்கட்டும், பிள்ளைகளா இருக்கட்டும், நம்ம புத்தி நீ ஏன் எனக்கு சொல்றதா, அங்கத்தான் உங்க வீழ்ச்சி ஆரம்பம்.
யார் மூலமா கர்த்தர் பேசு? பிலேயாம்கிட்ட கர்த்தர் யார் மூலமா பேசினாரு? கழுதை மூலமா தான் பேசினாரு. பேதுரு மறுதளிச்சப்ப யார் மூலமா கர்த்தர் உணர்த்தினாரு? சேவல் மூலமா உணர்த்தினாரு. அப்ப தேவன் யாரை கொண்டு நம்மோடு பேசுவார்? ஏய் கழுதை, நிறைய நேரம் பிலேயாம் தான் நம்ம பண்றோம். கழுதை நீ என்ன வந்து உணர்த்துறத அடிக்கிறோம். விளைவு என்ன? கர்த்தர் உருவின பட்டயத்தோடு நின்னார் பிலேயாமுக்கு. சில நேரத்தில் கழுதை தெரியுது கூட சில பிலேயாமுக்கு தெரியாம இருக்கலாம். நம்ம யாரை அற்பமா நினைக்கிறோம் அந்த கழுதைக்கு தெரியும் கர்த்தர் யார். அந்த கழுதை பார்க்குது கர்த்தர் பட்டயத்தை உருவி நிற்கிறத ஆறு உள்ள பிலேயாமுக்கு தெரியலங்க. நம்ம யாரை அற்பமா நினைக்கிறோமோ அவங்க மூலமாய் கர்த்தர் பேசுவார். சில நேரத்துல தேவன் உங்களோடு முகமுகமா எச்சரிக்கிற சில விஷயங்கள் இருக்குமானால் நீங்க மனம் திரும்பலைன்னா அதுவே உங்களுக்கு மிளாராய் மாறிவிடும். அல்லேலூயா. அதனாலதான் சாலமோன் சொல்றாரு, உன் தகப்பன் போதத்தை என்ன செய்யாத, தள்ளாத. உன் தாயின் போதத்தை என்ன செய்யாத, தள்ளாத. ஏன்னா நான் செஞ்சேன், இன்னைக்கு அடி வாங்கினேன், நான் இன்னைக்கு மனம் திரும்பிட்டேன். ஆனாலும் வாங்கின அடி அடிதான். அந்த காயம் உடனே ஆறி இருக்குமா? இல்லையே. அந்த வேதனை, அந்த சஞ்சலம் எவ்வளோ இருந்தது சாலமோனுக்கு. ஆகவே தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ அடி வாங்காத முன்னாடி மனம் திரும்பி இருப்பான். அது சாலமோன் லைஃப்ல 3 பகுதிங்க. ஒன்று, கர்த்தர் உண்மையா தேடின பொழுது கர்த்தர் ஆசீர்வதிச்சார். வழி தவறும் பொழுது சிட்சித்தார். அவன் சிட்சை கண்டு மனம் திரும்பினா கர்த்தர் உன்னை சமாதானம் நடத்தினார். அல்லேலூயா. ஒருவேளை நீ தடுமாறிட்டு இருக்கிறீங்களா? நீ தவறு செய்ய முன்பதான் கர்த்தர் எச்சரிக்கிறாரா? மனம் திரும்பி சிட்சை வர்றதுக்கு முன்னாடி. அல்ல சிட்சை வந்துருச்சு, நான் செஞ்ச தப்புனாலதான் இன்னைக்கு சமாதானம் இல்லை. நீங்க மனம் திரும்பி ஆண்டவர் சொல்ற ஒப்புரவாகி, ஆண்டவரே நான் பேசுகிற அந்த வார்த்தை, நான் செஞ்ச அந்த தப்பு, எல்லாரும் உணர்த்தி நான் கீழ்ப்படியாமல் செஞ்ச காரியம், நான் சமாதானம் இல்லாமல் இருக்கிற ஆண்டவரே, நான் மனம் திரும்புகிறேன், கர்த்தர் ஒப்புரவாங்க. கர்த்தர் புது ஆரம்பத்தை கொடுக்க அவர் உண்மை உள்ளவர். அல்லேலூயா. இதுதான் உண்மையான ஆசீர்வாதம். இது போக சாலமோனுக்கு ஞானத்தை கொடுத்தார், செல்வத்தை கொடுத்தார். அதெல்லாம் இலவச இணைப்பு. நீங்க அதுவே மெயினாக நினைச்சு ஓடிடாதீங்க. இன்னைக்கு பொருளாதார நெருக்கடி இருக்கலாம், குடும்பத்தில் சில பிரச்சனை இருக்கலாம். இதெல்லாம் கர்த்தர் தானா நீங்க கேட்காமையே மாற்றுகிறவர். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம், ஆண்டவரே நான் தடுமாறும் பொழுது என்னை சிட்சித்தாயினும் சீர்படுத்தி. அல்லேலூயா. நான் எப்படியாலும் உங்க பிரசன்னத்தில் இருக்கணும் ஆண்டவரே. நான் ஒரு நாள் ஜெபிக்காம இருந்தாலும் என்னை எப்படியாலும் தட்டியாயிலும் உணர்த்தி சரிப்படுத்திருங்க. நான் ஒரு நாள் உங்க சமூகத்துக்கு போகக்கூடாது. நான் ஒரு நாளும் வேதம் வாசிக்காம இருக்கக்கூடாது. நான் கிடைக்கிற நேரங்களை உண்மை ஆராதிக்கணும். நான் சர்ச்சுக்கு வராமல் இருந்துடக்கூடாது. உமக்குன்னு முதல்ல கொடுக்கணும். நான் எங்கேயாயிலும் தடுமாறிட்டா, நான் எங்கேயாயிலும் துணிகரம் நடந்துட்டா, என்னை சிட்சித்தாயிலும் சீர்படுத்திருங்கப்பா. சவுலை விட்டு கிருபை விளக்குனது போல என்னை விட்டு விளக்கிறாதீங்கன்னு சொல்லி அந்த ஆசீர்வாதத்துக்கு ஜெபம் பண்ணுங்க. உங்க பிள்ளைகளுக்கும் அதுக்காகவே பிரயாசப்படுங்க. உங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறது, வேலைக்கு அனுப்புறது, இதுக்கெல்லாம் பிரயாசப்படுறீங்க, ரைட்டுங்க. உங்க பிள்ளைகள் பைபிள் படிக்குதா? உங்க பிள்ளைங்க ஜெபம் பண்ணுதா? உங்க பிள்ளை தனியாக ஜெபிக்க தெரியுமா?
ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே ரைம்ஸ் கேட்குறீங்கல்ல, உங்கள் பிள்ளைகள் மனப்பாடமாக படிக்கணும், 10th இவ்வளோ ஸ்கோர் பண்ணணும், +2ல இவ்வளோ மார்க் எடுக்கணும், எல்லாம் ரைட்டுங்க. உங்கள் பிள்ளைங்க ஒரு முறையாவது பைபிளை படிச்சிருக்குதா? உங்கள் பிள்ளைகள் தனியாக ஜெபிக்க கற்றுக் கொடுத்துருக்கிறீங்களா? சர்ச்சுக்கு உங்கள் பிள்ளைங்க வருவதற்கு உற்சாகப்படுத்தி இருக்கிறீங்களா? சபைனா இப்படி ஓடணும், சபையோட ஆராதிக்கணும், இதுக்கு பிரயாசப்படுங்க. கர்த்தர் உங்களையும் வீட்டையும் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.